வணக்கம். கடல் பயணங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வது கடல் ஆதவன் கிளைவின். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கடலில் வந்து நீரோட்டம் ஓடும்போது அந்த கடல் தண்ணி எப்படி இருக்குங்கிறத இன்றைக்கி நான் தெளிவாக உங்களுக்கு வீடியோவில் பதிஞ்சிருக்கேன் பாருங்கள். வீடியோவை முழுசாக பாருங்கள். கட்டாயமாக இதில் வந்து நீங்கள் தெ நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம நீரோட்டங்களை பற்றி சில வீடியோக்கள் பதிவு பண்ணியிருக்கோம். ஆனால் நீரோட்டம் வந்து ஓடுறது நம்ம இந்த நேரங்களில் ரொம்ப தெளிவாகவே பார்க்க முடியும். அதை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம சங்கு பிடிக்கிறதுக்கு தான் வந்தோம். அப்படி சங்கு பிடிக்க வரும்போது தான் இன்றைக்கி வந்து நீரோட்டம் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. சங்கு வலையை நாங்கள் பிடிச்சி ஒரு ரெண்டு வலை மட்டும்தான் வாங்கினோம். அதோட வந்து அந்த வலையை எல்லாத்தையும் திருப்பி கடல்லேயே விட்டுட்டு வந்துட்டோம். மறுபடியும் எந்த வலையுமே வாங்க முடியலை. ரொம்ப அதிகமான நீரோட்டம். அப்படி வாங்கும்போது நம்மளுக்கு ரொம்பவே சேதாரம் ஆகும் நம்ம வலையெல்லாம். இன்றைக்கி வந்து சங்கு வலை வாங்காமையே நிறைய மீனவர்கள் திரும்பி வந்துட்டோம். அந்த எல்லா மீனவர்களும் திரும்பி வந்ததுக்கு ஒரே காரணமே இந்த நீரோட்டம் தான். நீரோட்டம் வர்றது இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம் பாருங்கள்.
அப்படி நேரே வா, அப்படி நேரம் வாடா, கொஞ்சம் தூரம் வாடா.
கடலில் வந்து எப்போவுமே நீரோட்டம் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். சில நேரங்களில் ரொம்ப வேகமாக இருக்கும், சில நேரங்களில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் மீனவர்கள் மட்டும்தான் வந்து இந்த நீரோட்டம் ஓடுறதை வந்து தெளிவாக பார்க்க முடியும். ஓரளவு நல்லா கணிச்சு அவங்க வந்து அதை கண்டுபிடிக்க முடியும். பாருங்கள், இந்த பாசி இருக்குது பாருங்கள். இந்த பாசியெல்லாம் இந்த இந்த நீரோட்டம் ஓடுற இடத்துக்கு நேராக அப்படியே ஒன்றா கூடி அந்த அது ஒரு லைனாகவே அப்படியே போகும் பாருங்கள். இந்த இடத்துல பாருங்கள், கடல் நீர் வந்து எவ்வளவு மாற்றமாக இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு நேரையே வந்து அலை அலையாக வந்துக்கிட்டு நெ நெடுவை இருக்குது பாருங்கள். நெட்டுக்கு அந்த அது ஒரு நேர்கோட்டில் இல்லாத அளவுக்கு வளைஞ்சு வளைஞ்சு நெடுவை இருக்குது பாருங்கள். இப்படியே தான் இருக்கும். இது வந்து ரொம்ப தூரத்துக்கு இருக்கும். நம்ம ஓரளவு எவ்வளோ தூரம் போனாலுமே இதை கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு இது ரொம்ப நீளமாகவே போயிருக்கும். நீரோட்டம் வந்து இந்த மழை நேரங்களில் எப்போவுமே அதிகமாக ஓட ஆரம்பிக்கும். மழை த மழை தண்ணி கடலில் விழுந்த உடனே இது வந்து ஓட ஆரம்பிச்சிடும் நீரோட்டம். அதனால தான் இந்த பாசிகள் எல்லாமே ஒரு குப்பை மாதிரி ஒன்று சேர்ந்து ஒரு இடத்துல அப்படியே ஒதுக்கிக்கிட்டே போகும். பாருங்கள், அதில் எவ்வளவு பொருட்கள்லாம் இருக்குன்னு பாருங்கள். இது பூரா நிறைய பிளாஸ்டிக் பொருட்கள் கூட இது இதுலேயே வந்து கடலுக்குள்ளே கிடக்கும். எவ்வளவு பாசி அப்படியே மொத்தமாக போகுதுன்னு பாருங்கள். இதை வச்சு இதை வந்து நம்ம கடல் மேலே பார்த்துட்டோம்னாலே அன்றைக்கி வந்து நம்ம மீனவர்கள் யாருமே அதிகமாக வந்து மீனே பிடிக்க முடியாது. இதுக்கு என்ன காரணம்னா நீரோட்டம் தான். நீரோட்டம் ரொம்ப வேகமாக இருக்கும்போது எந்த வலை விட்டுமே மீனோ எதுவுமே பிடிக்க முடியாது. ரொம்பவே மீனவர்களுக்கு சிரமம் இது.
இந்த இடத்துல பாருங்கள், எவ்வளவு வித்தியாசமாக வந்து அந்த கடல் நீர் வந்து மாற்றமாக தெரியுதுன்னு பாருங்கள். அதாவது ஒரு ரெண்டு கடல் ஒரே இடத்துல சந்திச்சா வந்து அது வந்து சேர்ந்து சேராமல் நிற்கிற மாதிரியா ஒரு அமைப்பில் இந்த இடத்துல இருக்குது பாருங்க. இது வந்து என்னன்னாக்கி கடலில் வந்து நீரோட்டம் ஓடுற தன்மை தான் இது. ஒரு பக்கத்தில் உள்ள தண்ணி இன்னொரு பக்கம் ரொம்ப வேகமாக ஓடுது. அது மாதிரியா அதை வந்து எதிர்த்து இன்னொரு இன்னொரு இது இன்னொரு தண்ணி வந்து அதை எதிர்த்து எதிர்த்து நிற்கி அது ரெண்டும் சந்திக்கும் போது மோதுறது மாதிரி தான் இது அப்படி நம்மளுக்கு பார்க்குறதுக்கு தெரியும். ஆனால் இது வந்து ஒரே இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நோக்கி ஒரே ஒரே கோர்வையாக வந்து போகிறது தான் நம்மளுக்கு இப்படி தெரியுது. ஏன்னா ரொம்பவே ஸ்பீடாக போகும் பாருங்கள். எவ்வளவு தூரத்துக்கு பார்த்தாலுமே அது அந்த நீரோட்டம் அப்படியே தெரியும் பாருங்கள். பாருங்கள், ரொம்ப தூரத்துக்கு நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச வரைக்குமே அந்த நீரோட்டம் தெரியுது பாருங்கள். இப்படி இருக்கும்போது நம்ம வந்து எந்த தொழிலுமே கடலில் நம்ம பண்ணவே முடியாது. ரொம்பவே மீனவர்களை கஷ்டப்படுத்துகிற ஒரே விஷயம் இதுதான். இப்படி இருக்கும்போது வந்து மீனவர்கள் வந்து மீன் பிடிக்கிறது வந்து ரொம்பவே சிரமம். அதிகபட்ச மீனே கிடைக்கவே செய்யாதுன்னு தான் சொல்லணும். இதை வந்து நாங்கள் மீனவர்கள் வந்து எல்லோரும் இதை வந்து எப்படி சொல்லுவோம்னா, வெள்ளை தண்ணி விழுந்து ஓடுது அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எப்படின்னா, இப்போ வந்து கடலில் வந்து ஒரு ஆறோ ஏதாவது வந்து உடஞ்சி ஓடிட்டுனாக்கி அது வந்து கடலில் வந்து வெள்ளம் ஏற்பட்ட மாதிரி அப்படி தண்ணி ஓடும்போது அந்த பகுதியில் மீனவர்கள் வந்து யாருமே மீனோ எதுவுமே பிடிக்க முடியாது. அந்த இடத்துல அந்த நீரோட்டத்துக்கு வந்து எந்த வலை விட்டாலுமே நம்ம மீன் பிடிக்க முடியாத அளவுக்கு ஆயிரும். அதுக்கு என்ன காரணம்னா, நம்ம வந்து நீரோட்டம் வந்து ரொம்ப வேகமாக ஓடும்போது நம்ம போட்டை வந்து ஒரு இடத்துல நிப்பாட்ட முடியாது. அதே மாதிரியா கடலில் நம்ம வந்து வலையை விட்டோம்னா அது ஒரு இடத்துல நம்ம எந்த இடத்துல விட்றோமோ அந்த இடத்துல இருக்காது. அதை விட வேறு ஒரு இடத்த நோக்கி அது வேகமாக போக ஆரம்பிச்சிடும். அப்படி போகும்போது வந்து மீன் எதுவுமே நம்மளுக்கு மாட்டவே செய்யாது. ரொம்பவே நம்மளுக்கு வந்து ஏமாற்றத்தோடு தான் திரும்பி வர்ற மாதிரி இருக்கும். அது மாதிரி தான் இன்றைக்கி நாங்கள் போய் இந்த சங்கு வலை பிடிக்க போனதில் எங்கள் வலையை வந்து வாங்கும்போது அந்த வலைகள் வந்து ச வலையில் இருந்த சங்கு எல்லாமே தட்டி போக ஆரம்பிச்சிச்சு. அதோடு தான் நாங்கள் வந்து அப்படியே கரையை நோக்கி வர ஆரம்பிச்சிட்டோம். வலையை அப்படியே விட்டுட்டு அப்படியே கரையை நோக்கி வர ஆரம்பிச்சிட்டோம். இப்படி நீரோட்டம் ஓடும்போது கடலில் மலைகளுமே ரொம்ப வேகமாக வரும். இப்போ பாருங்கள், இந்த மேகம் வந்து நம்ம ப ஃபஸ்ட்டு பார்க்கும்போது இந்த மேகம் எதுவுமே இல்லை. கொஞ்ச நேரத்துலேயே ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே மேகம் எல்லாமே ரொம்ப வேகமாக வந்துச்சு. அதே மாதிரியா மறுபடியும் ஒரு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே வந்து அதிகமான மழையும் வர ஆரம்பிச்சிட்டு. இந்த மாதிரி தான் வந்து கடலில் வந்து நீரோட்டம் வேகமாக ஓட ஆரம்பித்தோடனே பல மாற்றங்கள் நடக்கும். இது எல்லாமே வந்து இந்த இந்த மாதங்களில் தான் அதிகமாக எங்கள் பகுதியில் நடக்கும். ஏன்னா இந்த நேரம் தான் வந்து இந்த மழை இருக்கிறனால மழை கடலில் விழுந்த உடனேயே இந்த இந்த நீரோட்டத்துலேருந்து எல்லாமே மா எல்லா மாற்றங்களுமே கடலில் நடக்க ஆரம்பிச்சிடும்.
அதிகபட்சமாக இதை வந்து மீனவர்கள் மட்டும்தான் கடல் மேலே வந்து பார்க்கவே முடியும். மற்ற பேர் ஏன் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறேன்னா, இது வந்து கடற்கரையோரங்களில் வந்து இது அதிகபட்சம் தெரியவே செய்யாது. இப்போ வந்து ஒரு ஆறு கடல் இதுகள் ஒன்றா சந்திக்கு சந்திச்சு போகும்போது அந்த ஆறு ஓடுற தண்ணீருடைய மாற்றம் வந்து பக்கத்துலேயே இருக்கிறனால அது வந்து கடற்கரையோரங்களில் நம்ம நின்று பார்த்தாலும் தெரியும். ஆனால் இந்த மாதிரி நீரோட்டங்கள் பெரிய அளவில் ஓடும்போது வந்து அது வந்து கடல் மேலே மட்டும்தான் தெரியும். அதுலேயும் வந்து ஒரு பத்து அல்லது பதினஞ்சு கிலோமீட்டர் தூரங்களில் தான் இது ரொம்பவே தெளிவாக தெரியும். இது வந்து அதிகபட்சமாக மீனவர்கள் மட்டும்தான் அந்த அளவுக்கு தூரங்களில் மீன் பிடிக்க போவாங்க. அவங்க தான் ஈஸியாகவே பார்க்க முடியும். இது வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் கடல் மேலே சந்தித்த ஒரு நிகழ்வு. இதனால தான் நாங்கள் மீன் பிடிக்காமல் திரும்பி ஓடி வந்துட்டோம். பாருங்கள், இந்த ரெண்டு படகுமே இதனால தான் வந்து கரையை நோக்கி திரும்பி வர்றாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே கரையை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கோம். அதோட இந்த ரெண்டு படகுகளும் இவங்களுமே வந்து வலை பிடிக்க முடியாத அளவுக்கு அவங்களுமே திரும்பி வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து இந்த நீரோட்டம் தான் இதுக்கு ஒரே காரணம். சங்கு வலையை சுத்தமாக வாங்கவே முடியாது. வாங்கினாலும் எந்த சங்குகளுமே நம்ம கடல்லேருந்து நம்ம போட்டுக்குள்ளே எடுக்கவே முடியாது. நம்மளுக்கு வலையில் வர்றதுல நிறையா சங்கு சரியான அளவில் வலையில் மாட்டாமல் தான் வரும். அப்படி வர்ற சங்குகள் வந்து இந்த நீரோட்டம் அதிகமாக இருக்கும்போது நம்ம போட்டுக்குள்ளே வராது, அப்படியே கடலுக்குள்ளே திரும்ப போயிடும். பாருங்கள், நம்ம மேகத்தை பார்த்து கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே மழை வந்து வேகமாக வர ஆரம்பிச்சிட்டு. பாருங்கள், இன்றைக்கி வந்து போட்டை வந்து பிரைட்டன் தான் ஓட்டிட்டு வந்துட்டு இருக்கேன். நான் தான் இப்போ வீடியோ பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், மறுபடியுமே மேகம் எவ்வளவு அதிகமாக இருக்குன்னு பாருங்கள். நாங்கள் வரும்போது தூண்டிலும் போட்டுக்கிட்டு வந்தோம். பாருங்கள், மேகத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி வருஷத்தில் வந்து ரெண்டு நாள் மூணு நாள் வந்து மீனவர்கள் வந்து கடலுக்கு வந்துட்டு வலை எதுவுமே வாங்க முடியாமல் திரும்பி வர்ற மாதிரி சூழ்நிலை அதிகபட்சம் ஏற்படும். அதுக்கு வந்து இந்த மாதங்களில் தான் இந்த இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும். மற்ற மீனவர்கள் நிறைய பேர் தெரிஞ்சவங்க கடலுக்கு போக மாட்டாங்க. இந்த நீரோட்டம் எல்லாமே சரியான பின்னாடி மறுபடியும் கடலுக்கு போவாங்க. இன்றைக்கி சூழ்நிலைக்கு வந்து நாங்கள் தெரியாத அளவுக்கு தான் வந்து இந்த மாதிரி வந்து மாட்டிக்கிட்டோம். அதனால திரும்பி நாங்கள் இப்போ கரையை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி வந்து நடக்கும்போது ரொம்பவே கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னாக்கி இன்றைக்கி வந்து சுத்தமாக வந்து நட்டத்தில் தான் நாங்கள் வந்து கரையை வர்றோம். எந்த விதமான லாபமுமே எங்களுக்கு கிடையாது. ஆனால் நாங்கள் வலையை வாங்கினாலுமே இதே நிலமை தான் எங்களுக்கு ஏற்படும். வலையை வாங்கும் போதுமே எங்களுக்கு வந்து சரிவர வருமானம் வராது. அதனால தான் எங்கள் வலைகளுக்கு சேதாரம் மட்டும்தான் ஆகும். அந்த சேதாரத்தையாவது தவிர்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வந்து எந்த இதுவுமே பண்ணாத அளவுக்கு எங்கள் வலையும் எதுவுமே வாங்காத அளவுக்கு நாங்கள் கரையை நோக்கி வர்றோம். இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு படகுகளுக்கு மேலே சங்குக்கு வந்துருந்துச்சு. எல்லா படகுகளுமே இதே மாதிரி தான் வந்து எதுவுமே வலை எதுவுமே வாங்காத அளவுக்கு திரும்பி வந்தாங்க. இந்த மழைக்காலங்களில் வந்து மீனவர்களுக்கு ஏற்படுற பெரிய பாதிப்புன்னு தான் சொல்லணும் இதை. இது வரைக்கும் நம்ம வீடியோவை முழுசாக பார்த்த அனைத்து நண்பர்களுக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.